வணக்கம் வணக்கம் நண்பர்களே. வந்து இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜிலேபி சுட்டுக்கிட்டு இருந்தார் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஜிலேபி ஜிலேபி பாதுஷா லட்டு
அது அப்படியே அப்படியே செய்யும் போதே அப்படியே வாங்கிட்டு வந்தேன்.
லட்டு அதாவது சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. யூடியூப் உழைப்புல எங்களுக்கு யூடியூப்லேருந்து வந்தது இந்த லட்டு, இந்த ஜிலேபி, இந்த மைசூர் பாக்கு தான். எப்படி இந்த மூணு தான் இந்த யூடியூப்ல இன்கம், ஃபர்ஸ்ட் இன்கம் எங்களுக்கு இதுதான்.
பேக்கரியில் இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, அதில் வந்து ஒரு மாதிரியா காஞ்ச மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் இங்கே வந்து அது வந்து சாஃப்டாக இருக்கும்.
சுட சுட போட்டதுனால எப்படி இருக்கு.
சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கடை.
அங்கே வந்து அந்த கடைக்காரங்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், அண்ணா தயவுசெய்து ஒரு வீடியோ எடுத்துக்கிறேண்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டோம்னா, சுற்றி சுற்றி டயர்ட் ஆயிடுச்சுண்ணா. அவர் சொன்னார், தம்பி நீங்கள் வந்து கடையை எடுக்க வேணாம், நாங்கள் உங்களுக்கு கையில் கொடுக்குறோம், நீங்கள் இதை மட்டும் சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ மட்டும் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
சூப்பராக இருக்கு.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே. வந்து இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் வந்து இன்னைக்கு நடந்த சம்பவத்தை நான் நல்லா சொல்கிறேன், என்னன்னு கேட்டுக்கோங்க. அதாவது தம்பி ஒரு கடையில் சொன்னேன், அதாவது அதிர்ஷ்டம் நல்லா இருக்குது, நான் ஒரு கடையை பார்த்துருக்கேன், அந்த அதிர்ஷ்ட கடைக்கு போய் பார்த்துட்டு அந்த கடையை ரிவ்யூ மாதிரி ஒன்று பண்ணலாம், அதாவது இன்றைக்கி ஒரு ஃபுட் பிளாக் மாதிரி பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் பண்ண மக்களே. கரெக்டாக நான் ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி வந்துருச்சு. அந்த மீட்டிங்க்கு நான் போயிட்டு ஒரு 1-2 மணி ஆயிடுச்சு மக்களே. 1 மணி 2 ஆன வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு இவனை கூப்பிட்டு வந்து பிக்கப் பண்ணி வந்தேன். அந்த கடையை தேடுறோம் தேடுறோம் தேடிக்கிட்டே இருக்கோம், கண்ணில் அகப்பட மாட்டுது அந்த கடை. எங்கே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் என்னமோ சுற்றிக்கிட்டு இருப்போம். 1.5 மணி நேரம் சுற்றி அங்கிட்டு இங்கிட்டு அந்த ஸ்பாட்டில் நாங்கள் வந்து அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் ஜிலேபி சுட்டுக்கிட்டு இருந்தார். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஜிலேபி ஜிலேபி பாதுஷா லட்டு லட்டு அதாவது சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க.
அது அப்படியே செய்யும் போதே அப்படியே வாங்கிட்டு வந்தேன்.
அங்கே வந்து அந்த கடைக்காரங்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், அண்ணா தயவுசெய்து ஒரு வீடியோ எடுத்துக்கிறேண்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டோம்னா, சுற்றி சுற்றி டயர்ட் ஆயிடுச்சுண்ணா. அவர் சொன்னார், தம்பி நீங்கள் வந்து கடையை எடுக்க வேணாம், நாங்கள் உங்களுக்கு கையில் கொடுக்குறோம், நீங்கள் இதை மட்டும் சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ மட்டும் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நாங்கள் அதை பண்ண போகிறோம். அதாவது அவர் ரெடி பண்ணுறது ரெண்டாவது அந்த மைசூர் பாக்கெலாம் வந்து வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும், அதாவது கெட்டியாக வந்து தான் இருக்கும், கெட்டியாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக தனித்தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மைசூர் பாக்கு போட்டு கிண்டுறாரு, கடை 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 கடைன்னு கிண்டுறாரு.
அது கிண்டுனதுக்கு அப்புறம் தான் அது கட்டியாக இருக்குவாங்க.
அதான் தண்ணி மாதிரி வந்து கிண்டி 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 அதை வந்து ஃப்ரீசரில் மாதிரி எடுத்து வச்சு தான் அங்கே ரெடி பண்ணுவாங்க போலக்கு. ஓகேவா? இப்போ நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குங்க என் கைக்கு ஜூம் பண்ணி. எல்லாமே இந்த கடையில் வாங்கினது. இன்றைக்கான விளாக் வந்து ஃபுட் விளாக்கு, அதுவும் ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கணும். அதுதான் இந்த ஸ்வீட்டு. சரி, அதுவும் இந்த இது சுட சுட அவர் சுட்டு சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட நான் ஒன்று கேட்டு கெஞ்சி நான் வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டு போகிறேன். ஓகேவா? தம்பிக்கும் நான் கொடுக்குறேன். இப்போ நான் இதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்லுவேன். லட்டை வந்து அவன் பார்த்து கேமராமேன் பார்த்து பார்த்து ரிவ்யூ பண்ணுவான். முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? அது சுட சுட இருக்கும் மக்களே, சும்மா இல்லை. இப்போ அவன் நீ இந்த இவன் எடுத்திருப்பான், அந்த எடுக்கிறதெல்லாம் எடுத்திருப்பான், அவன் போடுறதெல்லாம் பாருங்க. சுட சுட ஒன்று கேட்போமா? சுட சுட ஒன்று கேட்போமா அவர்கிட்ட? அண்ணா சுட சுட ஒன்று கொடுப்பீங்களா?
சுட சுடையா?
ஆ, ஒன்று சுட சுட ஒன்று அதை எடுங்க. ஐயோ கை சுட்டுற போதுண்ணா.
அங்கே இனிப்பில் மாற்றினதுக்கப்புறம் தானே கொடுப்பாங்க.
ஆ, ஒன்றே ஒன்று நானே. நன்றி நன்றி நானா. ஆ, நம்ம வண்டிக்கிட்ட போயிடுவோம். உண்மையா செம்மையாக தான் இருக்குது உண்மையிலே. அதாவது வச்சிருந்து சாப்பிட்றத விட சுட சுட சாப்பிட்றது வந்து ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ வந்து லட்டை சாப்பிட்டு அவன் பாருனா, அப்போ அவன் எப்படி சொல்கிறான் நான் பார்க்குறேன். இந்தா கூட அவனை எடுக்கு, நான்
அப்படியே இருக்கு.
கூட எடுக்கணா.
அது நார்மல் தான், நார்மல் தான், எல்லா கடையும் மாதிரி தான் இருக்குது.
லட்டு நல்லா இல்லையா? ஆ
ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா சூடாக இங்கேயே போட்டு தரதா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ,
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? லட்டு நல்லா இருக்கா?
அதிரசம்
அதிரசம் இல்லடா, இது வந்து ஜிலேபி.
அதிரசத்தை தான் அலைஞ்சு அலைஞ்சு கிடைக்காம போயிடுச்சே.
எங்கெங்க அலைஞ்சு எங்கெங்கேயோ ஒரு சந்தில் போய் அந்த சந்துலேருந்து வந்து எது எது நல்லா இருக்கு?
அது நல்லா இருக்குப்பா. ஜிலேபி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
தொட்டு காட்டு.
ஜிலேபி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ, லட்டு,
லட்டு வந்து ஓகே, எல்லா கடையில் இருக்கிற மாதிரி தான் நார்மலாக இருக்குது.
ஆ,
இது நல்லா சூப்பராக இருக்குது.
பாதுஷா.
அது நீர்
ஐயா இப்போ வந்து லட்டு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ பண்ணது மக்களே. எதுவுமே வந்து நான் வச்சதோ இல்லை 4 நாள் வச்சதோ கிடையவே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷு. எங்களுக்கு எதாச்சும் அந்த ஒரு வீடியோ அமைஞ்சு போச்சு. அதனால் அப்படி இப்படி இருந்தாலும் மக்கள் மன்னிச்சிடுங்க, சரிங்களா? நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா, ஐயோ அதை ஊற்றுறாங்களா, ஐயோ அதை ஊற்றுறாங்க, அது போய் ஏறுறா, டக்குன்னு போயிடுறாங்க. அப்படியே காட்டு. அவர் என்னத்தையோ போட்டு கிண்டிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, அது வந்து மைசூர் பாக்கு. மைசூர் பாக்கு அப்படி தான் கிண்டி ரெடி பண்ணுவாங்க. ஓகே மக்களே, இது வந்து பாதுஷா தானே? இது எதுக்கு இதுக்கு பாதுஷான்னு பேர் வந்துச்சு?
ஆமாம், யாருக்கு தெரியும்?
பாதுஷான்ற ஒரு மன்னருக்கு அது பிடிக்கும். அதாவது இது வந்து இந்த பாதுஷான்ற ஒரு இது மன்னருக்கு வந்து இது ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு தான் அந்த பாதுஷா. அவர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாராம்மா அந்த பாதுஷாவை. அதனால இவருக்கு பாதுஷான்னு இந்த ஆளுக்கு பேர் வந்துருச்சு. இதுக்கு பாதுஷான்ற ஒரு மன்னரோட பேர். அதாவது நான் ஒரு கதையோ என்னமோ நான் ஒரு கேட்ட ஞாபகம் இருக்குது. இதுக்கு பேர் பாதுஷா. அதை இந்த கேட்ட ஞாபகத்தை தான் அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பாதுஷான்றது ஒரு மன்னனோட பேர். அந்த மன்னனுக்கு வந்து இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமாமா. அவர் அதான் நம்ம சோட்டா பீம்ல எப்படி பீம் வந்து லட்டு லட்டு அப்படி லவ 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 இந்த லட்டை எடுத்து அப்படியே உள்ள தள்ளுவார்ல, அதே மாதிரி அந்த பாதுஷான்றது அந்த மக்கள் அந்த மன்னனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரெண்டாவது வந்து அந்த மோட்டு பக்கத்தில் சமோசா அப்படியே பறப்பாரு காற்றுல. அது மாதிரி பாதுஷான்றது அந்த மன்னனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த இதுக்கு பேர் பாதுஷான்றது பேர். இது ஜிலேபி லட்டு. உண்மையிலே இந்த நாங்கள் போகிற போக்கில் ஒரு கடையில் பார்த்து பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த கடை. தயவுசெய்து கடை பேரில் என்னென்னு கேட்காதீங்க. அது வந்து அந்த கடை ஓனர் ரெக்வஸ்ட்னால நீங்கள் சாப்பிட்டு மட்டும் ரிவ்யூ கொடுங்கன்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் இப்போ கொடுக்குறோம். தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. கடையெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்க. அதுபோக ஸ்வீட்டு காரம்லாம் நிறையா இருக்குது, மிக்சர் அதையும் ஒரு காட்டிடுவோமா? ஸ்வீட் லட்டு எல்லாமே இருக்குது. ஓகே போதும். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு என்னென்னா, இத்தனை வருஷம் 1.5 வருஷம் யூடியூப் உழைப்பில் எங்களுக்கு யூடியூப்லேருந்து வந்தது இந்த லட்டு, இந்த ஜிலேபி, இந்த மைசூர் பாக்கு தான். எப்படி இந்த மூணு தான் இந்த யூடியூப்ல இன்கம், ஃபஸ்ட்டு இன்கம் எங்களுக்கு இதுதான். ஏன்னு கேளுங்க. அதாவது நாங்கள் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இந்த இதெல்லாம் காட்டி சாப்பிட்டுட்டு போய் காசு கொடுக்கலாம்னு சொல்லி வேணாங்க அப்படின்ட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, வேணாமா காசு வேணாமா, என்ன நெசமா காசு வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு இது என்ன சொல்றது, ஒரு அதுக்கு பேர் என்னடா சொல்லுவாங்க, இல்லை சந்தோஷம் இல்லை, ஒரு ஆச்சரியம் ஆகி போச்சு.
சந்தோஷம், ஒரு சந்தோஷம்.
என்னடா காசு வேணான்ட்டாங்கடா அப்படின்னு.
யூடியூபர்ன்றதால காசு வேணான்ட்டு.
யூடியூப் பண்ணுறது. ஆனால் எங்களுக்கு யூடியூப்ல இருந்து வந்த ஃபர்ஸ்ட் இன்கம் ஒரு லட்டு, ஒரு பாதுஷா, ஒரு ஜிலேபி, இதுதான் மக்களே. இத்தனை வருஷம் உழைப்புல இது ஒன்று தான் எங்களுக்கு மிச்சம். ஓகேவா? ஆனால் இதுக்கு மேலே எங்களுக்கு நிறையா வரணும்னு நம்பிக்கை இருக்குது. ஓகேவா? நான் பண்ணுறேன் அப்படி.
பேக்கரியில் இதெல்லாம் சாப்பிடுவோம்ல, அதில் வந்து ஒரு மாதிரியா காஞ்ச மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் இங்கே வந்து ஒரு அது வந்து சாஃப்டாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கடை, நல்லா இருந்துச்சு.
சுட சுட போட்டதுனால அப்படி இருக்கு. ஆ ஓகே. இப்போ பார்த்துக்கிற நண்பர்களே வந்து இன்னும் இங்கே இந்த இடத்துல வந்து ஏன் பேசணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் அந்த வேணாம் வேணாம் தம்பி நீங்கள் வச்சு அந்த வானத்தை போல மனம் படைச்ச
அதுக்கு ஏதாவது காப்பிரைட் கொடுக்க போகிறாங்க, காப்பிரைட் அடிக்கிறாங்க.
அட பாவி மாவங்களா டேய், நீங்கள்லாம் ஒரு வாயில கூட பாட்டு பாடக்கூடாதுடா, அநியாயம் பண்ணுறீங்க சரிங்களா? ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு பாட்டு கூட பாட முடியலடா டேய், ரொம்ப ஓவராக பண்ணுறீங்கடா சரியா? வேணாம் தம்பின்னு சொல்லிட்டு வேணாம் ஓகே நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் வேறு பண்ணிட்டாரு.
நம்ம யூடியூப் சேனல்
ரொம்ப உயர்ந்த மனுஷன் ஆகிட்டார் அவர். அப்படியே வேண்டாம்.
அது எல்லாம் இது பண்ணி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, உண்மையே இன்னைக்கு ஒரு அனுபவம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் வந்துச்சு. சரி, நம்ம உங்களோட சொந்தத்தோட ஷேர் பண்ணிக்க தான் அந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். அது வரையும் உங்களுடைய அந்த விடைபெறுவது உங்கள் நண்பன் பாய் விஜய் பாய். ஓகேவா? உங்கள் நண்பன் விஜய். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே வந்து நாங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை தேடி வந்தோம், அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு பதில் லட்டு, அப்புறம் பாதுஷா, அப்புறம் ஜிலேபிலாம் கிடச்சிச்சு. இதை வச்சு இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணிட்டோம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோ நிறைய சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய். பார்க்கலாம், அடுத்த வீடியோ பார்ப்போம். ஓகே.
ஏ லட்டை கொடுப்பா.